இன்றைக்கி வந்து ஒரு வீடு வந்து சின்ன அளவில் சிறிய செலவில் வீடு கட்டினால் கூட அது கலையாக அல்லது ஒரு யோகமாக உள்ள அமைப்பாக காட்டக்கூடிய அமைப்பு வந்து கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த பூமிகாரகன் செவ்வாய் பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அண்ணன் தம்பி உறவுகளில், தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர உறவுகளில் கூட நிறைய குடும்பங்களில் சகோதரர் இருந்தால் கூட தேவையில்லாத சங்கடங்களும் கூடவே பிறந்திருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த சங்கடமில்லாத சந்தோஷமான சகோதர பாசத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் இந்த பூமிகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக சாதாரணமாக பூமி வியாபாரம் செய்கிறாங்க இல்லையா, ரியல் எஸ்டேட் என்று சொல்லக்கூடிய பூமி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கூட சுவாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களை வாரி வழங்கக்கூடிய, லாபங்களை வாரி வழங்கக்கூடிய அனுகிரகம் இந்த செவ்வாய் பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது.